Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி செய்யறதை பார்க்கலாங்க. 19 கிட்ஸில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் சாப்பிட்டு நிறைய அம்மா கிட்ட அடியெல்லாம் வாங்கியிருக்கோம், ஜுரம் வந்திருக்கு, அதாவது எவ்வளோ பேச்செல்லாம் வாங்கியிருக்கோம். ஆனால் இந்த காலத்தில் பாருங்கள், நெல்லிக்காய் வந்து சாப்பிடணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. ஏன்னா அந்த நெல்லிக்காய் வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியம், அவ்வளோ ஒரு நல்லது கொடுங்க. உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தியை நமக்கு அந்த அளவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நெல்லிக்காய் தான் இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த மிட்டாய் எப்படி செய்கிறத பார்க்கலாம். நான் 1 கிலோ பாருங்கள் நாட்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நெல்லிக்காய் கிடைச்சா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த நாட்டு நெல்லிக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் எடுத்துக்கோங்க. 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா கொச்சதுக்கப்புறமா ஒரு ஜல்லடை வச்சு அது மேலே நெல்லிக்காய் போட்டு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷங்க நல்லா ஆவியில் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வெந்து வந்திருக்கு. நான் எடுத்து உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். நெல்லிக்காவை இந்த அளவுக்கு வெடித்து வந்தால் போதுங்க. இப்போ எடுத்து நம்ம ஆற விட்டுட்டு நம்ம ஒவ்வொரு நெல்லிக்காவை எடுத்து கொட்டையெல்லாம் வெளியே நீக்கிட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக வரும் உரிக்கிறதுக்கு, கஷ்டமே இல்லைங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ பாருங்கள், எடுத்து நான் ஒரு பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கொட்டையெல்லாம் நீக்கினது பாருங்கள், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. நெல்லிக்காய் நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1 கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு நீங்கள் 1 கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ 1 கிலோ நெல்லிக்காய்க்கு 1 கிலோ வெல்லம் போட்டாச்சு. போட்டு நல்லா இதை கலந்து விட்டு குலுக்கி விட்டுக்கோங்க. குலுக்கி விட்டு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. தட்டு போட்டு மூடி விட்டு இது வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 நாள் ஃபுல்லாக இது ஊறி வரணுங்க. ஆனால் நம்ம வந்து 3 நாள் ஃபுல்லாக நம்ம ஊற விட மாட்டோம். இடையில திறந்து பார்க்க தோணும். அப்போ நீங்கள் அந்த ஒரு நாள் திறந்து பார்க்குறச்ச மறுபடியும் கொஞ்சம் நல்லா கரண்டி விட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டிங்கன்னா வெல்லம் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு கரையாமல் இருக்கும். மறுபடியும் நல்லா கலந்து விட்டு எடுத்திங்கன்னா நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த நெல்லிக்காய் வந்து வெல்லத்தில் ஊறத்துக்கு 3 நாள் டைம் வேணுங்க. அதனால் 3 நாள் கண்டிப்பாக டைம் எடுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம கலந்து விட்டாச்சு. மறுபடியும் தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். மூடி விட்டு நல்லா கம்ப்ளீட்டாக 3 நாள் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ நான் எடுத்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அந்த 3 நாள் வெள்ளம் நல்லா நெல்லிக்காய் ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் போட்டு நல்லா 2-3 கொதி நல்லா வரட்டுங்க. பப்புள்ஸ் நல்லா கொதிச்சு வரணும், அந்த அளவுக்கு வரட்டும். இந்த வெல்லம் வந்து கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டான ஒரு கம்பி பதம் வரணும். அப்போ தான் நெல்லிக்காய் வந்து அந்த வெல்லத்தோட வெந்து ஊறி வந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இது நல்லா ட்ரை ஆகிடுச்சுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து ஒரு வடிகட்டியில் நல்லா வடித்து விட்டுடுங்க. நல்லா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா நம்ம அதுக்கு ரெஸ்ட் கொடுக்கலாங்க. அப்போ தான் சுத்தமாக வடிஞ்சி வரும். இந்த இருக்கிற இந்த நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது பாருங்கள், அதை பத்திரமா வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். இதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி பாட்டிலை வச்சு வேணுன்றப்ப ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க. அந்த ஜூஸ் எப்படி போகிறது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ இந்த வடிகட்ட நெல்லிக்காய் எடுத்து அப்படியே எடுத்து ஓர வச்சுக்கலாங்க. ஓர வச்சுட்டு ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் 2 ஸ்பூன் நீங்கள் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் தண்ணி இருக்கு இல்லைங்களா, வெல்லம் தண்ணி நெல்லிக்காய் ஊறினது, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. 2 கரண்டி, நான் சின்ன கரண்டி எடுத்திருக்கேன், அதனால சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்துக்கோங்க. சேர்த்து நல்லா கால்வாசி ஊற்றிக்கிட்டு நல்லா ஃபுல்லாக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மல் தண்ணியே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சுடு தண்ணி, மிதமான தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. உடம்பு அவ்வளோ எனர்ஜிக்காக இருக்கும், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாங்க. ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு தரக்கூடிய ஒரு ஜூஸ் இது. கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அப்படியே அந்த பாட்டிலில் தண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். வேணுன்றப்ப தினமும் குடிச்சிக்கலாம். இருக்கிற நெல்லிக்காய் பாருங்க, நல்லா வந்து அந்த தண்ணியெலாம் இருந்து வந்திருக்கு, வெள்ளை அந்த ஜூஸ் எல்லாம். இப்போ அப்படியே தட்டில் எடுத்து வச்சு நல்லா பரப்பி விட்டு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் கொண்டு போட்டு மாடியில் வெயிலில் எடுத்து வச்சு வைங்க. தினமும் 2 நாள் 3 நாள் நம்ம நல்லா அதனால காய வச்சு வந்துடும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது ஃபஸ்ட் நாள், ரெண்டாவது நாள் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு நல்லா இன்னும் ட்ரையாக காயணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் தொடர்ந்து வெயிலில் வைங்க. நல்லா நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்க நல்லா வந்திருக்கு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சர்க்கரை வந்து ஒரு 4 ஸ்பூன் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து பொடி பண்ணி பவுடராக எடுத்திருக்கேன். இதை எடுத்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு நெல்லிக்காய் மிட்டாய் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம சர்க்கரையை கலந்தாச்சு. கலந்து ஒரு ஜல்லடையில் போட்டு நல்லா ஜலிச்சிட்டிங்கன்னா அந்த சர்க்கரைலாம் தனியாக அந்த பவுடர் வெளியே வந்துடும். நெல்லிக்காய் நல்லா பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். அந்த சர்க்கரை பொருள்லாம் கொட்டி இது சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப சிம்பிளான வேலை தான், ரொம்ப கஷ்டமாலாம் கிடையாது. நீங்கள் 2 நாளில் முடிச்சிடலாம். என்ன நெல்லிக்காய் வந்து ஒரு 3 நாள் ஊறணும், காய வைக்கிறது ஒரு 2 நாள், மொத்தமாக சேர்த்தா ஒரு 5 நாள் தான் அந்த வேலை. சூப்பராக ரெடி ஆகிடும். அப்படியே எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் வச்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு இருக்காது, நம்ம காலி பண்ணிவிடுவோம். அவ்வளோ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பசங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை எடுத்து போட்டு தட்டில் போட்டால் பாருங்கள், சவுண்டு எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள். யாரெல்லாம் சின்ன வயசில் இந்த நெல்லிக்காய் மிட்டாயை சாப்பிட்டு அம்மா கிட்ட அடி வாங்கியிருக்கீங்க, கண்டிப்பாக எனக்கு ஒரு கமெண்ட் சொல்லுங்கள். ஏன்னா கண்டிப்பாக நான் நெல்லிக்காய் சாப்பிட்டு அம்மா கிட்ட அடி வாங்கியிருக்கேன், திட்டு வாங்கியிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். அதெல்லாம் அப்படியே மைண்டில் வந்து ஞாபகங்கள் ஓடிட்டு தான் இருக்குது. மறக்க முடியாத ஒரு காலம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி செஞ்சேன்றதை ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு தான் எதிர்பார்க்குறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.